வணக்கம். இன்றைக்கி நாம tamil office சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைல் எப்படி பேட்டரியை நல்லா சேவ் பண்ணுறதுன்னு. ஆனால் அதில் 2-3 ட்ரிக்ஸை பற்றி தான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ நான் ஒரு நிறைய ட்ரிக்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எப்படியும் 2 நாளைக்கு உங்கள் மொபைலில் சார்ஜ் எப்படியுமே தேக்கி வைக்க முடியும். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் இப்போ சொல்ல போகிறது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ரீச் ஆகிடும். உங்களுக்கும் நாங்கள் வீடியோ போட்ட அடுத்த செகண்டே உங்களால் வீடியோ பார்க்க முடியும். ஓகே, வாங்க ஃபஸ்ட்டு நம்ம எப்படி இப்போ மொபைலில் நம்ம பேட்டரி சார்ஜு ரொம்ப நேரம் தேக்கி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செட்டிங்ஸ் போய்க்கோங்க. செட்டிங்ஸ் போயிட்டு டிஸ்பிளே போயிட்டு அங்கே டிஸ்பிளே கலர் பேலன்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். அங்கே டிஃபால்ட் மோட் கொடுத்துட்டிங்கன்னா சாதாரணமாக நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறப்ப டிஃபால்ட் மோட் கொடுத்து யூஸ் பண்ணலாம். அதே நீங்கள் மொபைலில் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா கம்ஃபர்ட் மோட் கொடுத்தீங்கன்னா பிரைட்னஸ் லைட்டாக அதுவே ஆட்டோமேட்டிக்காக லோ ஆக்கிக்கும். ஸோ நீங்கள் உங்கள் கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் இல்லாமல் உங்கள் மொபைலுக்கும் மொபைல் ரொம்ப நேரம் இருக்கும். ஸோ நீங்கள் கம்ஃபர்ட் மோடில் எப்போதும் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லது. அப்புறம் நீங்கள் ஸ்லீப்புங்கிறது உங்கள் மொபைல் நீங்கள் யூஸ் இல்லாமல் இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக 10 மினிட்ஸ் கழிச்சு தான் ஆஃப் ஆகும். அது நீங்கள் ஒரு 30 செகண்ட்ஸ் வச்சுட்டிங்கன்னா உங்கள் மொபைல் 30 செகண்ட்ஸ் யூஸ் இல்லாமல் இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணிக்கும். அது இல்லாமல் உங்கள் மொபைல் ரொம்ப நேரம் ஸ்க்ரீன் ஆன்லேயே இருந்ததுன்னா சார்ஜ் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அதை நீங்கள் 30 செகண்ட்ஸ் வச்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா 1 மினிட் வச்சுக்கோங்க, அதுவும் நல்லது தான். ஓகே, நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டெவலப்பர் ஆப்ஷன் போய்க்கோங்க. டெவலப்பர் ஆப்ஷன் போயிட்டு டெவலப்பர் ஆப்ஷனில் நிறைய நீங்கள் பண்ணணும். அது எல்லாமே நான் சொல்கிறேன் இருங்க. டெவலப்பர் ஆப்ஷன்ஸில் ட்ரான்சிஷன் அனிமேஷன் ஸ்கேல் இருக்கிறத ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரான்சிஷன் அனிமேஷன் ஸ்கேலுங்கிறத நீங்கள் ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, அதாவது 0.5 இன்ட்டு அந்த 1 இன்ட்டுலாம் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் மொபைல் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் மொபைலில் சார்ஜ் அதிகமாகவே போயிட்டுருக்கும். ஸோ அந்த ட்ரான்சிஷன் அனிமேஷன் ஸ்கேலையும் அனிமேட்டட் டியூரேஷன் ஸ்கேலையும் ஆஃப் பண்ணிக்கோங்க. Animation off, animation off, animation off, அது மூணுத்தையும் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபோர்ஸ் GPU ரெண்டரிங்கை ஆன் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இதை ஆன் பண்ணிக்கோங்க. இது உங்கள் மொபைலில் சார்ஜ் நிற்கிறதுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது, நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க.
அப்படியே கீழே வந்தீங்கன்னா சிமுலேட் கலர் ஸ்பேஸ்னு ஒன்று இருக்கும். அதுவும் மணி மோனோக்ரோமாலஜி. இதில் எதை யூஸ் பண்ணாலும் உங்கள் கண்ணுக்கு நல்லது. அதுலேயும் முக்கியமாக மோனோக்ரோமாலஜி அப்படின்னு மோனோக்ரோமசி அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மொபைல் பிளாக் அண்ட் ஒயிட்டில் யூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். பிளாக் அண்ட் ஒயிட்டில் யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணாமல் இருக்காதீங்க. இந்த மோனோக்ரோமசி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் கண்ணுக்கு நல்லது. ப்ளஸ் உங்கள் மொபைலில் பேட்ரி ரொம்ப நேரம் நிற்கும். ஸோ நீங்கள் மோனோக்ரோமசி யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நைட் டைமில் முக்கியமாக அன்டைமில் யூஸ் பண்ணுறதுக்கு இதை ட்ரை பண்ணுங்கள். ஓகே, அப்படி கீழே வந்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ப்ராசஸ் லிமிட் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்டாண்டர்ட் லிமிட் கொடுத்துருப்பீங்க. அதை நீங்கள் அட்மோஸ்ட் 4 ப்ராசஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் நிறைய ஆப்ஸை யூஸ் பண்ணி மினிமைஸ் பண்ணி மறந்து மினிமைஸ் பண்ணிட்டு விட்டு போயிடுவீங்க. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் மினிமைஸ் 4 ஆப்ஸை மட்டும் அதை மினிமைஸ் பண்ண முடியும். மினிமைஸ் பண்ணிங்கன்னா இது நான் பார்த்தீங்கன்னா இத்தனை ஆப்ஸை நான் மினிமைஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆனால் இது எதையுமே நான் யூஸ் பண்ணல. ஃபஸ்ட்டு ரெண்டு இது மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இவ்வளோ ஆப்ஸை நீங்கள் மினிமைஸ் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலில் நிறைய சார்ஜ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அட்மோஸ்ட் 4 கொடுத்தீங்கன்னா 4 மட்டும் தான் நீங்கள் மினிமைஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. ஓகே, இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல்லேயே ரொம்ப நேரம் சார்ஜ் தேக்கி வைக்க முடியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.